அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியினுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். பொதுவாக இலங்கையில் இருக்கிற சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த சினிமாவில் சாதிக்கணும், நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாய்ப்புகளுக்காகவும் நிறைய தேடுதல்களுக்காகவும் தங்களுடைய அங்கீகாரத்துக்காகவும் நிறைய பேர் வந்து இலங்கையினுடைய சினிமாவில் கால் பதிச்சு பல பேர் தங்களுடைய பாதைகளை வந்து நிர்ணயித்து சென்று கொண்டிருக்கிறவர்களை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். சில பேரை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதற்குரிய அங்கீகாரத்தை நோக்கி ஓடுகின்றவர்கள், தங்களுடைய அடையாளத்துக்காக போகின்றவர்கள் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய கலைஞர்கள் எங்களுடைய மத்தியில் வந்து காணப்படுகிறார்கள். எனவே இலங்கை சினிமாவை வந்து வளர்க்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பும் கடமையும் இலங்கையில் இருக்கின்ற ஊடகங்களாகிய எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கடமையும் ஒரு பொறுப்பும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி கடமையும் பொறுப்புகளும் இருக்கிற பட்சத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கின்ற கலைஞர்களை வந்து ஊக்குவிக்க வேண்டிய ஒரு தேவையும் தாற்பயமும் எங்களுக்குள்ளே வந்து காணப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில இலங்கையினுடைய சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் சினிமாவில் ஏதாவது ஒரு விடயம் சாதிக்கணும், அந்த சினிமாவில் வந்து பயணப்படணும் அப்படின்னு சொல்லி தன்னை நிலைநிறுத்தி தன்னை ஒரு டிரெக்டராக ப்ரொடியூசராக கிட்டத்தட்ட 10 வருஷங்களாக இந்த ஃபீல்டில் வந்து இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நாங்கள் இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சிக்குள்ளே அழைத்து வந்திருக்கிறோம். அவர் யார் அப்படின்னு சொன்னா அர்ஜுன் பத்மநாதன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஓகே. இலங்கையினுடைய சினிமா இப்ப நிறைய பேர் வந்து இந்த சினிமாவுக்குள்ள வந்து ஆர்வத்தோட வர ஆரம்பிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-10 வருடங்களுக்கு முன்பதாக இலங்கையினுடைய சினிமா அப்படின்னு சொல்லி பார்த்தாலே ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் நிறைய அப்படிப்பட்ட நபர்களை தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்ப இருக்கிற காலகட்டம், குறிப்பாக இந்த சமூக ஊடகத்தினுடைய பரவலாக்கம் வந்து இடம்பெற்றதுக்கு அப்புறமாக நிறைய பேர், நிறைய கலைஞர்கள் வந்து வர வர ஆரம்பிக்கிறார்கள். அதை விட தென்னிந்திய சினிமாவில கூட நிறைய பேர் வந்து கால் பதிக்க ஆரம்பிக்கிறார்கள். எனவே இலங்கையினுடைய சினிமாவை வந்து கட்டி எழுப்போணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நிறைய பேர் உள்ள வர்றாங்க. அதனுடைய அடிப்படையில அந்த நோக்கத்துக்காக தான் நீங்களும் உள்ள வந்திருக்கிறீங்க. எனவே சினிமா அப்படின்னு சொன்னா எப்படி பிடிக்கும், எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
சினிமா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் டைமில் நான் வந்து ட்ராமா நிறையா கலைகளில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த டைமில் எனக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள்னு ஒன்று வந்து உருவாகினது வந்து எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முதல் தான். அது நானே உருவாக்கினது.
ஓகே.
ஸோ அந்த டைம்ல இருந்து ஒவ்வொருத்தரை பிடிச்சி சினிமாவை பார்த்து என்ன மாதிரி சினிமா, என்ன மாதிரியான சினிமாங்கிறது வந்து இந்த இந்தியாவில் எப்படி நான் சினிமா வந்து ஒரு படத்தை வந்து உருவாக்குறாங்க, அவங்க என்ன மாதிரி விஷயங்களை வந்து கையாளுறாங்க அப்படிங்கிற பார்த்து நான் வளர்ந்தது தான்.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் படிப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் நான் பண்ணி ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் சாங்குகளாக இருக்கட்டும், அதுங்களுக்கு என்ன மாதிரியான டிரெக்ஷனை வந்து நாங்கள் செய்யணுங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் தான் ஃப்யூச்சர் ஃபிலிம்னு ஒன்று செய்ய வந்தேன்.
ஓகே. பொதுவாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சினிமாவுக்குள்ள வர்றதுக்குள்ள ஒரு கட்டமைப்பு வந்து இருக்கும். ஒருத்தர் வந்து சினிமாவுக்குள்ள வரப்போறார் அப்படின்னு சொன்னா அவருடைய ஆரம்பம் எங்க இருக்கும்னு சொன்னா கூத்துப்பட்டறையில வந்து போய் ஜாயின் பண்ணுவார். அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி எடுத்து பல இமாலய டிரெக்டரா வந்து ஆனவங்களெல்லாம் நாங்கள் நிறைய பேரை வந்து பார்த்துருக்கிறோம்.
ம்.
ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து இல்லை.
ம்.
நிறைய பேர் எடுத்த உடனே நாங்கள் ஒரு பெரிய படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தோட வர்றாங்க.
கண்டிப்பாக.
அந்த நோக்கம் அவங்களுக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகுறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன் இலங்கையில அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இல்லை ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வியை நான் ஏன் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க கிட்டத்தட்ட 10 வருஷமா இருக்கிறீங்க. அந்த 10 வருஷம் நீங்க பார்த்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நிறைய இருக்கு. அந்த ஸ்ட்ரகிள்ஸினுடைய அடிப்படையில ஏன் இலங்கையில அந்த மாதிரியான கட்டமைப்புகள் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது என்னண்டா, சரியான பயிற்சிகள் வந்து யாரும் கொடுக்குற அளவுக்கு இங்கே யாருமே இல்லை.
ம்.
அதாவது தென்னிந்திய சினிமாவை கற்றுக்கிட்டு வந்து இங்கே நம்ம ஒருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு யாருமே முன் வராங்க இல்லை.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு கூத்துப்பட்டறை கூட ஸ்ரீலங்காவில் இல்லை.
இல்ல.
சரியா? அப்போ அந்த மாதிரி இருக்கக்குள்ள சின்ன சின்ன படங்களை பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு சின்ன சின்ன டிரெக்டர் பாருங்க, ஷார்ட் ஃபிலிம் பண்ணவங்க கிட்ட எல்லாம் அசிஸ்டன்ட் டிரெக்டராக போய்கிட்டு அப்படி நான் எனக்கு தெரிஞ்சது என்னங்கிறத மட்டும் படிச்சுக்கிட்டு வந்தவங்க தான் கூட.
ம்.
நான் என்றைக்குமே சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிமை பண்ணுங்க, அதில் நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்க, அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ண பாருங்கள்.
ம்.
எடுத்த கைக்கு ஃப்யூச்சர் ஃபிலிம்னு ஒன்று போகக்குள்ள அதில் நிறையா விஷயம் இருக்குது.
ம்.
ஃப்யூச்சர் ஃபிலிம்ங்கிறது ஈஸி இல்லை. மார்க்கெட்டிங் சைடு இருக்குது, அதில் வந்து பிஸ்னஸ் சைடு நிறையா இருக்குது.
ம். ம்.
சரியா? ஆடியன்ஸை கவர்ற மாதிரி இருக்கணும். கண்டென்ட் வந்து ரொம்ப முக்கியம், பட்ஜெட்டு. அப்போ டிரெக்ஷன் சைடு வந்து டிரெக்டர் வந்து சரியாக இருக்கணும், ஆர்டிஸ்ட் சரியாக இருக்கணும். ஸோ இந்த அவ்வளோ கட்டமைப்புகளும் வந்து சரியாக இருக்கணும் ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிமுக்கு.
ம்.
ஸோ இந்த ஃப்யூச்சர் ஃபிலிமை செய்கிறதுக்கு வந்து இங்கே சரியான கட்டமைப்பு இங்கே இல்லை.
இல்ல.
அந்த ஒரு விஷயத்தை நான் பார்த்து இப்போ நான் வந்து ஒரு கூத்துப்பட்டறை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரீயாக.
ஓகே.
ஒரு 2 மாதமாக நான் வந்து இப்போ இதை பண்ணிக்கிட்டு போகிறேன். என்னால் உருவாகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, உருவாகிட்டாங்க, உருவாகிக்கிட்டும் இருக்காங்க.
ஓகே. பொதுவா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய சினிமாவில் டிரெக்டர்மார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க பெரும்பாலும் தங்கி இருக்கிறது யார்கிட்ட அப்படின்னு சொன்னா ப்ரொடியூசர் கிட்ட. சில பேருடைய படங்கள் பேசப்படுறதுக்கும், சில பேருடைய படங்கள் பேசப்படாமல் இருக்கிறதுக்கும், சில படங்கள் எடுத்து முடிக்காமல் வந்து இருக்கிறதுக்கு எல்லாமே காரணம் ப்ரொடியூசர், அதாவது ஃபைனான்சியல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
ம்.
ஆனால் எல்லா ஒரு நாங்கள் சந்திக்கிற டிரெக்டர்மார்கிட்ட போய் கேட்டோம்னா நல்ல கதைகள் வச்சிருப்பாங்க, ஆர்டிஸ்ட் வந்து இருப்பாங்க. ஆனால் அதை தயாரித்து எடுக்கக்கூடிய அளவுக்குரிய வலு வந்து நிறைய பேர்கிட்ட இல்லை. ப்ரொடியூசர் மாதிரி சரியான முறையில் வந்து கிடைக்க மாட்டாங்க. நிறைய பேர் பணம் போடுறதுக்கு வந்து தயங்குவாங்க. நீங்க எப்படி அந்த 2 ரோலையும் எடுத்துக்கொண்டீங்க?
ஆக்சுவலி ப்ரொடியூசருங்கிற விஷயத்த வந்து நான் எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான்.
ம்.
நிறைய பேர்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று தாங்க, ஈவன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே நான் வந்து போயிட்டு கேட்டிருக்கேன், எனக்கு ஒரு படம் பண்ணுறதுக்கு சான்ஸ் ஒன்று தாடா, இல்லை ஒன்றும் இல்லைடா காசு இல்லை அப்படின்னு. சரி ஓகே என்னோடய படம் இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு குட்டியாக ஆரம்பித்தது தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் மாருங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து கதைகள் சொன்னதுக்கு என்ன, ஒன்று அவங்க வந்து அவங்க நடிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். அப்படி இருக்கா ஸ்ரீலங்கால?
இருக்கு.
ஆ ஓகே.
அதாவது நான் படம் பண்ணுறேன், ஆனால் அதில் நான் தான் ஹீரோவாக நடிப்பேன்.
<laughs> ஆ ஓகே, ஓகே.
சரி, நடிக்கவே வராது, ஆனால் நான் ஹீரோ தன் ஃப்ரேம் வைக்கணும்.
ஆ. தங்களுக்கு ஒரு ஃபேம் வேணும்.
நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு வாங்க, இல்லையா கற்றுக்கிற வேண்டிய இடத்துல போயிட்டு கற்றுக்கிட்டு வாங்க.
ம். ம்.
காசு இருக்குன்னு சொல்லி எல்லாமே கிடைக்காது, பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து நான் கடைசியில் நான் கையாண்டு ப்ரொடியூசர் ஓகே என்னோடய படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர்னு நான் நடிக்க மாட்டேன், நான் டிரெக்டர் மட்டும்தான்.
ம். ம். ம்.
என்னோடய படத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் வந்து உருவாக்குவேன். எனக்குன்னு ஒரு டீம் ஒன்று இருக்குது இலங்கையில், எனக்குன்னு ஒரு ஃபுல் பெரிய ஒரு டீம் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அல்ல நீங்கள் எந்த கேட்டகரியை எடுத்தாலும் அதில் எனக்கு ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஈவன் ஏதாச்சும் ஒரு படத்துக்கு ஆட்கள் வேணும்னாலும் அதுக்கு என்கிட்ட தான் அந்த மேன் பவர் சோர்ஸ் வருது.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து என்னோடய பில்டிங்கை வந்து ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்கேன்.
ம், ம், ம்.
இனி நான் ஒரு படம் எடுத்தாலும் அர்ஜுனன் ஒரு படம் எடுக்கிறாரா ஓகேன்னு வாரவங்களுக்கு இருக்காங்க.
ம், ம், ம்.
அது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்
ஓகே. அந்த அந்த நம்பிக்கைய வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி. ஆரம்பத்தில நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து வர வேணும் அப்படின்னு சொன்னால், முதலாவது செய்ய வேண்டிய விஷயம் இந்த ஷார்ட் ஃபிலிம்ல வந்து ஆரம்பிப்பாங்க. நீங்க என்னென்ன ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணினீங்க ஆரம்ப காலகட்டத்தில?
ஆரம்பத்துலேயே ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சீக்ரெட் லவ் ஸ்டோரின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணேன்.
ம்.
ஸோ அது என்ன பெரிய பட்ஜெட் ஒன்றும் இல்லை, ஒரு 10,000 ஒன்று போட்டு எனக்கு ஒரு குட்டியாக ஒரு ஃபோன் ஒன்று இருந்துச்சு, சாம்சங்.
ம். ம்.
இப்போ என்னோடய ஃபோட்டோகிராஃபி ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். இப்போ நான் சொன்னேன் வா போயிட்டு எடுப்போம் அப்படின்னு. அந்த டைமில் அபின்னு ஒரு கேர்ள், அவங்க மூலியமாக தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம்.
ம்.
ஸோ அந்த டைம்லேயே நானும் டிஓபியும் ஆர்டிஸ்ட்டும் ஹீரோ நான் எங்கே போகிறனாலும் நாங்கள் 4 பேர் மட்டும்தான். ஸோ அவங்கள வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்தோம். ஸோ அதை ரிலீஸ் பண்ணோம் யூடியூப் சேனலில். அந்த யூடியூப் சேனல் வந்து பிக் டாக் க்ரியேஷன்னு. ஸோ அது எஸ்கேஎம் சதீஸ்வரன் அவர் தான் இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நல்ல நண்பனாக ஒரு பார்ட்னராக இருக்குது. என்னோடய எல்லா பிஸ்னஸுக்கும் அவர் தான். இப்போ அவரோட கம்பெனி நேமில் தான் எல்லாமே போகுது.
ம், ம்.
ஸோ அந்த நாள்லேருந்து நானும் அவரும் அடுத்த ஒரு இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம், ஹொரர் மூவி ஒன்று.
ம்.
அதுவும் சின்ன பட்ஜெட்டில் தான். அதுவும் ஒரே டிஓபி. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, கௌஷினி ரோஜான்னு. ஸோ அவங்கள வச்சு நான் வந்து ஹொரர் இதுக்கு பேய்க்கு நீ நல்லா நடிப்ப அப்படின்னு அவங்கள நடிக்க வச்சு அது 2 டேஸில் வந்து அந்த ஷூட்டை முடிச்சிட்டோம்.
எகெயின் எல்லாமே ஃபோனில் தான் எடுத்தது.
ம்.
சின்ன சின்ன பட்ஜெட்டில் 10,000 15,000 அப்படி ஒரு பட்ஜெட்டில். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பைசான்னு ஒரு மூவி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 2023 பொங்கல் அன்னைக்கு பூஜையை போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அதோட அப்போ தான் அந்த அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. அதாவது பெரிய ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணுறேன்னா எவ்வளோ ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கணும். ஏன்னா அப்போ தான் நானே யோசித்தேன், இவ்வளோ பெரிய விஷயம் வந்து ஸ்ரீலங்காவில் பண்ண போகிறோம், ஸோ இதுக்கு நாங்கள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு. ஷூட்டுங்க போச்சு, எல்லா ஆர்டிஸ்ட் மாருங்களும் நல்லா இது பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு சில ஆர்டிஸ்ட் மாருங்களோட கவனக்குறைவால் படம் வந்து ஹோல்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஃபைனான்சியல் இஷ்யூ ஆகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அப்படியே பிரேக் எடுத்தேன். பிரேக் எடுத்து நான் எங்கே பிழையை விட்டேன்னு தேட போனேன். அந்த ஷூட்டில் நான் எங்கே பிழையை விட்டேன், அதுக்கப்புறம் அந்த பிழைகளை வந்து நான் சரி பண்ணி கொண்டு தான் எகெயின் நான் வந்து ஏன் நாங்கள் திருப்பி ஒரு புது கதைக்கு போகக்கூடாது, நம்ம இருக்கிற கதையை நாங்கள் ரீக்ரியேட் பண்ணி எடுப்போம்னு தான் பைசாவை ஆதாரம் எடுத்தேன்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அதோட ஃபஸ்ட்டு ஷூட்டே வந்து பெட்டால ஃபஸ்ட் டே ஷூட் போச்சு. பெரிய ஒரு சனா நெருக்கடிக்குள்ளே தான் எடுத்தோம். ஆனால் ஃபஸ்ட் டே நல்லா போச்சு ஷூட். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் டே நல்ல ஒரு ஷூட் ஒன்று போச்சு, இன்டோர் ஷூட் ஒன்று. ஸோ ஆஃப்டர் that கொஞ்சம் ஃபைனான்சியல் ப்ராப்ளம் எனக்கு வந்துச்சு. அதோட அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். எகெயின் நான் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து சரியான ஒரு கேஸ்டிங் க்ரூ ஓட ஒரு டீமை வந்து உருவாக்கி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம். இப்ப மறுபடியும் வந்து உங்களுடைய படங்களுக்கு ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப இந்த டைம்ல இன்னொரு ப்ரொடியூசர் கிட்ட வந்து போய் இது இந்த படங்களுக்கு வந்து நீங்க புரொடக்ஷன் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய மாதிரியான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வருமா அல்லது இல்லையா?
இல்லை, வரும் எனக்கு வந்திருக்கு, போயிட்டு கேட்போம் அப்படின்னு.
அ. ம்.
இப்போ ஒரு சில ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு நான் கேட்டிருக்கேன், சார் நீங்கள் இது பண்ணுறீங்களான்னு.
ம்.
இல்லைப்பா அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லி நான் பேசாமல் இருந்திருக்கேன்.
ம்.
அப்பயும் யோசிப்பேன், ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி சரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து சரி நம்ம வந்து படத்தை ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ தான் எனக்கு ஒரு இந்தியன் டிரெக்டர் ஒரு ஆள், அசிஸ்டன்ட் டிரெக்டர் ஒரு ஆள் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், அர்ஜுன் நீ வந்து படம் எடு, லேட் ஆகினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக எடு, உனக்கிட்ட நீ ப்ரொடியூஸ் பண்ணுறியா, உன்னோட காசு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அந்த ஷூட்டை வந்துடும்.
ம்.
ஆர்டிஸ்ட் மாருங்க சரியாக இருக்கணும்.
ம்.
சரியான ஆர்டிஸ்ட் மாருங்க இல்லாமல் நீங்கள் படம் ஷூட் பண்ண வேணாம். அவங்களுக்கு நடிக்க தெரியாதா அவங்கள அங்கனைக்கு அனுப்புங்க, சரியான ஆட்களை போட்டு நடிக்க வைங்க. ஏன்னா ஆர்டிஸ்டோட ஒரு விஷயம் அவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் அன்றைக்கி வந்து மெயினு. கேமரா முன்னுக்கு இருக்க இல்லாதவங்களுக்கு எதுக்கு நாங்கள் வந்து சான்ஸ் கொடுக்க? எல்லாரும் வந்து ஃபோனில் டிக்டாக் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. ஆனால் கேமரா முன்னுக்குன்னு வரக்குள்ளே எல்லாருமே வந்து ஐயோ ஏலாது, முடியலை, எனக்கு சிரிப்பு வருது, நர்வஸாக இருக்குது.
ம்.
இந்த கதைகள் வந்து எங்ககிட்ட இயலாது. ஏன்னா சரியாக ஒரு கலைஞரை நாங்கள் உருவாக்கி அவங்கள ஒரு ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரணுங்கிறது எங்களோட விஷயம். நாங்கள் ஆஸ் அ டிரெக்டராக தான் இருக்கோம், ஆனால் அவங்க தான் ஸ்க்ரீன்லேயே வரப்போகிறாங்க. இப்போ அவங்களோட அந்த நடிப்பு திறமையை வந்து அவங்க சரியாக காட்டினா தானே எல்லாமே நடக்கும். இங்கே ஒரு சிலவங்க இருக்காங்க, நல்லா நடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நடிக்காத ஆட்கள்னால அந்த சான்சஸ் வராமல் போகுது. அதைத்தான் நான் இப்போ என்னோட கூத்து பட்டறையில் வந்து யாருக்குனாலும் நீங்கள் வாங்க, ஃபஸ்ட்டு நடிங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம் சான்சஸ். அப்படி இப்போ நிறையா டிரெக்டிங்க்கு கேட்டு வராங்க படிக்கிறதுக்கு. அண்ணா எனக்கு சொல்லித்தாங்க எப்படி டிரெக்ட் பண்ணணும்னு. நான் ஷார்ட் ஃபிலிமோட டியூரேஷன், ஃபியூச்சர் ஃபிலிமோட டியூரேஷன் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொரு கண்டென்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து ப்ராப்பராக நாங்கள் பண்ணணும். ஈஸி இல்லை சினிமாங்கிறது. அதுவும் இலங்கையில் வந்து சினிமாங்கிறது வந்து ரொம்ப டஃப்பு, காம்படிஷன் கூட, நிறைய காம்படிஷன்.
ம். ம்.
நான் ஸ்டார்டிங் பைசா எடுக்கக்குள்ள காம்படிஷனே இருக்கல்ல.
ம்.
அதுக்கப்புறம் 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 நிறைய காம்படிஷன் வந்துச்சு. ஆனால் எல்லாருக்குமே தெரியும், எடுத்தால் தரமாக எடுப்பான்னு. அதனாலே நான் கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்கேன்.
ஓகே. இந்த ஆதார் திரைப்படம் நீங்க சொன்னது, அது எது சம்பந்தப்பட்ட திரைப்படம்?
Full and full gangster.
Okay.
ஒரு கேங்ஸ்டர் பேரடைஸ் எப்படி ஒரு கொழும்புக்குள்ளே ஆக்டிவ் ஆகினா எப்படி இருக்கும்,
நாங்க ரியலாவே நிறைய பார்க்குறோமே.
இப்போ ரியலாக பார்க்குறது. ஆனால் அந்த டைமில் நான் வந்து யோசித்த ஒரு விஷயம்.
<laughs> ஓகே.
ஸோ லைக் இப்போ இந்த என்ன இப்போ இந்தியன் லோகேஷ்ட படங்க மாதிரி. ஸோ அதுக்கு முதல்ல நான் ஸ்கிரிப்டை நான் இப்படி தான் வரணும், என்ன படம் ரிலீஸ் ஆகிருந்தேன்னா பார்த்துருக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஆனால் அது வந்து ஃபுல்லாக கேங்ஸ்டர்னு ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுப்போமே, இந்தியன் ஸ்லாங்கில், ஃபுல் அண்ட் ஃபுல் வட சென்னை ஸ்லாங்கில், இந்தியன் ஸ்டைலில் வெற்றிமாறன் சார் எப்படி இயக்கினா இருக்கும் ஒரு படம், அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டில் தான் இந்த ஆதார் படத்தை இயக்கிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ஓகே. ம். ம். ஆனா இப்ப இந்தியன் ஸ்லாங், அதுவும் வட சென்னை ஸ்லாங்ன்றது இந்தியாவிலே சென்னையில வித்தியாசமானது. அந்த ஸ்லாங்கை இலங்கையில வச்சு எடுக்கிறது அது கொஞ்சம் டஃப்பா இருக்காதா?
டஃப்பு அது, அந்த டஃப்பு தான் எனக்கு வேணும்.
ஓகே.
அதாவது தென்னிந்திய சினிமாவில் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஸ்ரீலங்காவில் உருவாக்கியிருக்காங்களே, அதை பார்த்து ஒருத்தவங்க வந்து அதே ஸ்லாங்கில் வந்து எப்படி இந்த கலைஞரை உருவாக்கினார், ஒரு படம் வந்து பேசும் படமாக மாறணும், அந்த ஒரு நோக்கம்தான்.
ம். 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 ம்.
அதாவது இங்கே இருக்கவங்களும் டேலண்டடான ஆட்கள் தானே, இப்போ அவங்களுக்கும் இனி வந்து வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா அதே ஸ்லாங்கை பேசுகிறாங்க. ஸோ எவ்வளோ டஃப்பான ஸ்லாங் அது, வாயிலே நுழையாது.
ம். ம். ம்.
அப்போ அதே நான் வந்து ஸ்கிரிப்டில் போட்டிருக்கேன்னா, ஸோ அது ஹிந்தி ஹிந்திலையும் டயலாக் இருக்குது, மலையாளத்துலையும் டயலாக் இருக்குது.
ம். ம். ஓகே. டயலாக் இருக்கு. ஓகே.
ஸோ அதான் இந்தியன் ஸ்டைலுக்கு இந்த ஸ்ரீலங்காவில் மேக் பண்ணுறேன்.
இப்போ அந்த மாரி இந்தியன் கலரே ஃபுல்லா அந்த படத்துல வந்து இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன? ஒருவேள அந்த மாரி இருந்தா தான் இங்க வந்து அத அக்செப்ட் பண்ணி கொள்ளுவாங்க. நிறைய ஆடியன்ஸ் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு ரீசனா? அல்லது வேற எதுவும் காரணமா?
வேறு எதுனா எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்தியாவை டார்கெட் பண்ணி காட்டணும்.
ம், ம், ம்.
அதாவது அவங்க இருக்கவங்க வந்து நம்ம படம் இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க, பார்க்கக்குள்ள அது இந்தியன் படமாக இருக்கிற மாதிரியே இருக்குது, பார்த்தா அது
ஆ. ம். எப்படி அந்த மலேசியன் படங்கள இந்தியாவுல வந்து கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி ஸ்ரீலங்கன் கலைஞர்மார்களை வச்சு இவன் ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஓகே. ம், ம். ம்.
சென்னை ஸ்லாங்கா, வட சென்னை ஸ்லாங்கா, எப்படி பேசுகிறாங்க இவங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா ஈழத்து சினிமாவை தான் நிறைய பேர் வந்து போற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ அதை தாண்டி வந்து நான் ஈழத்து சினிமா வந்து எதுவும் சொல்லலை.
ம்.
நான் சொல்கிறேன் என்னென்னா எல்லாருமே சமம்.
ம்.
இங்கே வந்து எந்த ஒரு பாகுபிரிவினும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து இதனால தான் ஸ்ரீலங்காவில் வந்து சினிமா உருவாகுறது இல்லாமல் இருக்குது.
ம், ம்.
ஏன்னா அங்கே இருக்கவங்க அங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே யார் ஹீரோ ஹீரோயின் டிரெக்டர்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறது என்ன ஒரு விஷயந்தான், எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு கொழும்புல உங்களோட பேரை பதிங்க.
ம்.
கொழும்பு தான் உங்களோட டார்கெட்.
ம்.
இங்கே நீங்கள் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுங்கள்.
ம்.
இங்கே நீங்கள் ரிலீஸ் பண்ணால் தான் உங்களே வந்து முழு ஸ்ரீலங்காவுமே தெரியும் அப்படிங்கிறது.
ம். ம், ம். ம்.
ஸோ அந்த ஒரு நோக்கம்தான் பார்ப்போம்.
ஓகே. இப்ப இந்த மாதிரி ஒரு கன்செப்ட்ல, இந்த மாரி ஒரு ஃப்ளேவர்ல வந்து நீங்க படம் எடுக்கும்போது, இங்க ஏதாச்சும் விமர்சனங்கள் வரும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? இல்ல பொதுவா வந்து ஒரு சினிமான்றது ஒரு மண் சார்ந்த ஒரு அடையாளம். அதுல வந்து கமர்ஷியல் சார்ந்து இப்ப நீங்க சொன்ன மாரி கேங்ஸ்டர்ஸ் அந்த மாரியான கமர்ஷியல் சார்ந்த படங்கள வந்து எடுக்க முடியும். ஆனால் எடுக்கும்போது இப்ப இந்தியா எல்லாமே வந்து இப்ப என்ன சொல்றது? அவங்களுடைய மண் சார்ந்த அவங்களுடைய ஸ்லாங், அவங்களுடைய மொழி அது சார்ந்த விஷயங்கள தான் எடுப்பாங்க. அத நாங்க ஒரு திரைப்படமா வந்து ரசிக்கிறோம். ஆனா இப்ப இலங்கையிலிருந்து குறிப்பா கொழும்பிலிருந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா, எங்களுக்கென்று ஒரு அடையாளம் ஒன்று இருக்கு தானே.
ம்
அந்த அடையாளத்த தாண்டி வந்து நீங்க ஓகே இந்தியாவில இருக்கிற ஆடியன்ஸும் வந்து பார்க்கோணும். இங்கேயும் இந்தியாவுக்கு ஏற்ற மாரியான ஈக்குவலான கலைஞர்கள் வந்து இருக்கிறாங்கன்றதுக்காக ஒரு நோக்கத்துல வந்து எடுத்தாலும் கூட, இங்க சில வேள அதற்குரிய ஒரு விமர்சனங்கள் வரலாம்ல.
ம்
அப்படி வந்தா அத நீங்க எப்படி கையாளுவீங்க?
எல்லாம் வந்து ஒரு மொழி தானே.
ஆ.
அதாவது இப்போ யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், மலையகமாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஸ்லாங்குங்க வரும்.
ம். ம்.
ஒவ்வொரு ஸ்லாங்கில் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஸ்லாங்கில் போவோமே, அந்த ஒரு விஷயந்தான்.
ஓகே. ம்.
எல்லாருமே இதில் எல்லாம் பேசி நீங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம்.
ம்.
கொஞ்சம் அதை வந்து டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்லாங் ஒன்றுக்கு போவோமே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் அந்த ஸ்லாங்கை சூஸ் பண்ணேன்.
ம். ம்.
கேட்டாங்க, ஏன் நீங்கள் வந்து இந்தியன் ஸ்லாங்கை யூஸ் பண்ணுறீங்க?
ம்.
எனக்கு இந்தியன் ஸ்லாங் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இந்தியன் ஸ்லாங் சொன்னால் நாங்கள் நார்மலாக பேசுகிற தமிழ் ஸ்லாங்கே தான் கொஞ்சம் அது மாறுபட்டு அது வருது.
ம். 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 ம்.
கொஞ்சம் சேஞ்சுக்கு வைப்போம், ஒரு படத்தில் இப்படி வச்சிருக்குன்னு பேசுவாங்க தானே, அது சரி.
ம். ம். ம்.
அந்த ஒரு விஷயந்தான்.
ஓகே. இப்போ அடுத்த கட்டமாக இப்ப இத தாண்டி இவ்வளோ காலத்துல இப்ப இந்த படத்துக்காக வந்து உழைச்சு கொண்டிருக்கிறீங்க. அத தாண்டி புரொடக்ஷன் சைட்ல, அதாவது இந்தியாவில வந்து தயாரிக்கின்ற படங்களுக்கு லைன் புரொடக்ஷன் வந்து ஸ்ரீலங்கால வந்து செய்கிறதுக்குரிய பணிகளும் வந்து நீங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. அத பற்றி சொல்லுங்க.
இப்போ எனக்கு அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க தெரிஞ்சவங்க, அவங்க தான் இந்த இந்தியன் சினிமாங்கிற அந்த விஷயத்த வந்து எனக்கு கொண்டு வந்து காட்டினாங்க.
ம். ம்.
அப்போ நிறைய டிரெக்டர்ஸ் மாருங்களை வந்து மீட் பண்ண வச்சது சுகந்தி அக்கான்னு. இப்போ அவங்களோட எனக்கு வந்து ஜனான்னு ஃப்ரெண்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் தான் இப்போ இந்த செட்டாக சேர்ந்து இந்த லைன் ப்ரொடக்ஷன் ஒன்று ஒரு படம் ஒன்றுக்கு வந்து ரிலீஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ அதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ கொட்டேஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம். பார்ப்போம்.
ஓகே.
அது ஃபஸ்ட் டைம் அது நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
நல்லா வந்துச்சுன்னா இங்கே இருக்க எல்லாருக்குமே நாங்கள் சான்ஸ் கொடுப்போம்.
ம்.
அதாவது சும்மா 10ஓட 11 எல்லாம் இல்லை, எங்களோட செட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு செட்டில் என் வந்து முன்னுக்கு இருந்து யாருக்குனாலும் நடிக்க இயலுமான மாதிரிக்கு நாங்கள் போட்டு விட்டுருவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா எங்களுக்கும் எங்களோட சினிமாவை கொண்டு போகணுன்னு தானே ஆசை.
ம்.
அவங்க அங்கேருந்து இங்கே வராங்கன்னா இங்கேருந்து நாங்கள் சரியாக கொடுக்கணும் தானே எல்லாமே.
ம். ம். ம்.
ஸோ ஃபஸ்ட் டைம் நாங்கள் லைன் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், பார்ப்போம்.
ஓகே. இப்போ இலங்கையில இருக்கிற இந்த சினிமாவுல எனக்கு கேட்கக்கூடிய இன்னும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த டிஓபி இது வந்து இங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். டிஓபிங்கிற விஷயம் வந்து சரியான சினிமாட்டிக் டெக்னாலஜிங்கிற வந்து டெக்னிக்கல் வைஸ்ன்னு சொன்னால் டெக்னிக்கல் வைஸ் இங்கே கொஞ்சம் கம்மி.
டெக்னாலஜி வைஸா அல்லது டெக்னிக்கல் வைஸா வந்து? ம். ம்.
சரி, ஆனாலும் அவங்க வந்து அதை காட்டி கொள்ளாமல் அதை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து இப்படி தான் வேணும்னு சொல்லக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி இந்த கேமராவில் போவோம்.
ம்.
இப்போ என்னோட டிஓபி என்னோடய ஃப்ரெண்டு வினோத் ரோன்னு வந்து இல்லை மச்சான் இப்படி போவோம், இந்த கேமராவை யூஸ் பண்ணுவோம், FX3ல போவோம், இல்லாட்டி FX9ல போவோம், இதில் போனோன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ அந்த கேமரா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்கனால கொஞ்சம் நல்லா.
ம். ம். ம்.
இப்போ ரெட் ட்ராகனாக இருக்கட்டும், ரெட் எபிக்ஸாக இருக்கட்டும், ஆரியா இருக்கட்டும்.
ம்.
ஆரியம் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது.
இருக்கு.
ஸோ அதை கூட இந்தியாவிலேருந்து தான் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
நான் சொல்கிறேன் என்னென்னா, இதையும் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க.
ம்.
ஏன்னா சிங்கள இண்டஸ்ட்ரின்னு ஒரு விஷயம் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கொண்டுட்டாங்க.
ம், ம், ம்.
இங்கே நம்மளுக்கு வந்து கற்றுக்கொள்கிறதுக்கு யாருமே இல்லை, யாருமே வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கும் இல்லை.
இல்ல. ம்.
நாங்கள் தெரிஞ்சு கற்றுக்கொண்டதை நாங்கள் இப்போ எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே. இப்போ இலங்கையில படங்கள் வந்து எடுக்கும்போது, இப்ப அண்மைய நாட்கள்ல நிறைய இந்தியன் ஆர்டிஸ்ட் வந்து இங்க வந்து நடிக்கிறாங்க.
ம்.
பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து நடிக்கிறாங்க. இங்க இருக்கிற டைரக்டர்ஸினுடைய கதைகள்ல. இந்த விஷயத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது வரவேற்கத்தக்க விஷயம்தான்.
ம்.
ஆனால் அவங்களும் வாரது என்ன, இங்கே இருக்க கலைஞர்களுக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று கொடுக்கலாம் தானே.
ம். ம், ம், ம்.
அது அந்த டிரெக்டர்ஸ் பாருங்க, அது ஒரு ஃப்ரேமுக்காக பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
நாங்கள் இந்தியன் ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் எடுத்துட்டோம், அது அவங்களுக்கு ஒரு ஃப்ரேம்.
ம், ம், ம்.
ஆனால் இந்தியாவில் ரிலீஸ் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது,
ம். அத விட அவங்கள வச்சு அந்த படத்துக்குரிய ப்ரமோஷனையும் ஈஸியா எடுத்துக்கொள்ளலாம்.
ப்ரமோஷனே ஈஸியாக எடுக்கலாம்.
ம்.
நான் அவங்களும் வந்து சொல்லுவாங்க தானே, ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா வந்து இங்கே இருக்கவங்களோட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு.
ம். ம், ம்.
நான் சொல்கிறேன் என்னென்னா, இங்கே இருக்க கலைஞர்களுக்கும் கொஞ்சம் சான்ஸ் ஒன்று தாங்க, அவங்களையும் ஊக்குவிச்சு அவங்கள வந்து முன்னுக்கு எடுத்தால் தானே.
ம். இல்ல, இப்ப அந்த மாரியான படங்கள இலங்கை கலைஞர்களும் வந்து நடிக்கிறாங்க. ஆனா, அதே நேரம் ஒரு ஒரு சில கதாபாத்திரங்கள்ல இந்திய கலைஞர்கள் வந்து இங்க வந்து நடிக்கிறாங்க.
ம்.
ஆனா, ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது எப்படின்னு சொன்னா, ஒரு படத்துக்கு கட்டாயம் புரமோஷன் வந்து வேணும். புரமோஷன் இல்லாம வெளியில நாங்க இந்த படம் எடுத்திருக்கிறோம்னு சொல்லி வெளியில சொல்லப்படாத வரைக்கும் அந்த படம் வந்து பேசப்படாது. ஆனா, அப்படி பார்க்கும்போது அ அ சில டைரக்டர்ஸ் மாரி இலங்கையில இருக்கிறவங்க அப்படி செய்யும்போது அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே. அந்த அந்த படத்துக்கு ஒரு ஈஸியா ஒரு புரமோஷன் வந்து கிடைக்கும் தானே.
நல்ல விஷயந்தான். ஆமாம், ஈஸியாக கிடைக்கும்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கவங்க அங்கே இந்தியாவுக்கு போனாலும் அது ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குது.
ம், ம்.
யாருமே இப்போ இந்தியாவுக்கு போகிறதில்ல, நிறைய பேர் இங்கே தான் வராங்க.
ம். ம்.
ஏன்னா இங்கே இருக்கிற சூழல், அந்த என்வாயர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நல்லா இருக்குது.
ஆ. ம்.
ஸோ அவங்களும் விருப்பம் இங்கே வந்து படம் பண்ணுறதுக்கு தான். அண்ட் இங்கே இருக்கிற அந்த ஈழத்து மொழி பேசுகிறதுக்கு அவங்க ரொம்ப விருப்பம்.
ஓகே.
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே வரேன். அதை டிரெக்டர்ஸ் மாருங்க வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனாக இருக்குது அவங்களுக்கு. அது
ஓகே. இப்ப சிங்கள இண்டஸ்ட்ரிய பொறுத்தவரைக்கும் எங்களோட ஒப்பிடும்போது அவங்களுடைய அபரீதமான வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமா வந்து இருக்கு. சினிமாவை பொறுத்தவரைக்கும். எனவே இப்ப நீங்க வந்து இப்ப நிறைய பேரோட வந்து வொர்க் பண்ணும்போது, இங்க இருக்கிற சிங்கள கலைஞர்கள் வந்து இலங்கையினுடைய தமிழ் சினிமாவுக்கு எந்த மாரியான உதவிகள வந்து குடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய பேர் உதவி செய்கிறாங்க.
ம்.
அதாவது இப்போ எனக்கு நான் ஒரு படம் பண்ண, இப்போ ஆதாருக்குனாலும் ஒரு ஆர்டிஸ்ட் மாருங்க, சிங்கள ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஆள் வந்து சொன்னாங்க, நானும் வாரேன்.
ம்.
நிறைய சிங்கள ஆர்டிஸ்ட் மாருங்க என்னோட பேசுவாங்க, கேட்பாங்க, அர்ஜுன் எங்களுக்கு வந்து சான்ஸ் ஒன்று தாரீங்களா, ஆசையாக இருக்குது உங்களோட படம் பண்ணுறதுக்கு, புதுசாக இருக்குது, புது டீம், நாங்களும் கொஞ்சம் தமிழ் படித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்களும் நல்லா ஆதரவு தான் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் அவங்களையும் நாங்கள் எடுத்து கொஞ்சம் நம்ம சினிமாவை கொஞ்சம் வளர்க்கத்தான் பார்க்குறோம், பார்ப்போம்.
ம். ஓகே. அப்ப அவங்களோட சேர்ந்து நாங்களும் வந்து ஓடும்போது இன்னும் எங்கள வந்து நாங்க இன்னும் கொஞ்சம் வளர்த்துக் கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கு இல்லையா?
ஆமாம், நாங்கள் கொலாப் பண்ணி நாங்கள் ம் ம்
ஓகே. நிறைய விஷயங்கள் இன்றைய நாள்ல எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நாங்க நன்றிகள வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆதார் திரைப்படம் ஒரு நீங்க சொல்லும்போதே ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு வந்து இருக்குது அந்த திரைப்படத்துல. இலங்கையில ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில படங்கள் அப்படி வெளியாகி இருக்கு இலங்கைய பொறுத்தவரைக்கும். அது உங்களுடைய பார்வையில, உங்களுடைய கற்பனையில அது ஒரு வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வந்து நீங்க சொல்றீங்க. அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்குள்ள வந்து தூண்டப்பட்டிருக்கு. எனவே அந்த புரொடக்ஷன் சைட்ல, புரொடியூசர் என்ற சைட்ல கூட நீங்க அதிலிருந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளியில வந்து அந்த படத்த நீங்க என்ன செய்றது, தொடர்ச்சியா வந்து கன்டினியூவா ஷூட் பண்ணி அத ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தோணும். கண்டிப்பாக.
இன்னும் இதே மாதிரி நிறைய படங்களை வந்து எடுக்கணும். நிறைய கலைஞர்களை வந்து உருவாக்கணும் உங்களுடைய கூத்துப்பட்டறை மூலமாக. எனவே அதன் மூலமாக எங்களுடைய சினிமாவை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வளர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு உண்மையான விஷயத்தை இந்த தருணத்துல வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். எனவே இவ்வளவு நேரம் எங்களோடு இணைந்து உங்களுடைய திரைப்பயணங்கள் பற்றியதான பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you.